ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈ எழுத்து வரும் சொற்கள் தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம இப்போ இம்மு வரைக்கும் முடிச்சிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு எழுத்து சொற்கள் வந்து கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ இது வந்து படிக்கும்பொழுது குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாய், தா இ தாய், வாய் வா இ வாய், நாய் நா இ நாய், காய் கா இ காய், பாய் பா இ பாய், நெய் நே இ நெய். அதுக்கு அடுத்தது ஓய்வு ஓ இ வு ஓய்வு, செய்தி சே இ தி செய்தி, நோய் நோ இ நோய், ஓநாய் ஓ நா இ ஓநாய், ரூபாய் ரூ பா இ ரூபாய், மிட்டாய் மீ it டா இ மிட்டாய், சிப்பாய் சி இப் பா இ சிப்பாய், குழாய் கு ழா இ குழாய். அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க கொய்யா கோ இ யா கொய்யா, செய்யுள் சே இ யு இல் செய்யுள், மிளகாய் மி ல கா இ மிளகாய், நீர்நாய் நீ இர் நா இ நீர்நாய், கால்வாய் கா இல் வா இ கால்வாய், காய்கறி கா இ க ரி காய்கறி, மாங்காய் மா இங் கா இ மாங்காய், தேங்காய் தே இங் கா இ தேங்காய், சீயக்காய் சி ய இக் கா இ சீயக்காய், சுரைக்காய் சு ரை இக் கா இ சுரைக்காய், பாய்மரம் பா இ ம ர இம் பாய்மரம், செந்நாய் சே இன் நா இ செந்நாய், தார்பாய் தா இர் இப் பா இ தார்பாய். அதுக்கு அடுத்தது ஐயா ஐ அ இ யா ஐயா. ஸோ இங்கே வந்து ஆ வந்து ஐ வந்து சொல்லக்கூடாது, நான் தவறுதலாக சொல்லிட்டேன். ஆ இ யா ஐயா, சரிங்களா? இப்போ வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப வந்து படித்து பாருங்கள். அப்போ தான் வந்து படித்து எழுதி பழகி பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த ஈ எழுத்து சொற்கள் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து வரும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.